வணக்கம். பகுப்பாய்வு சேவை உங்களுடன் தொடர்பில் உள்ளது GURU.Markets. கழகத்தின் சுருக்கத்துடன் ஆரம்பிக்கலாம். கீழே உள்ள ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் நீங்கள் அதை நிறுத்தலாம். நிறுவனத்தின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் கவனமாக பரிசீலிக்க உங்களை அழைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறனை பார்ப்போம். Taiwan Semiconductor, ticker T S M. இந்த மதிப்பாய்வு அந்த நேரத்தில் தற்போதைய தகவலை பயன்படுத்தி செய்யப்பட்டது, ஏப்ரல் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Taiwan Semiconductor துணைப்பிரிவைச் சேர்ந்தது. காம்செட் ஒப்பீட்டில் அறுபது நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம். நிறுவனத்திற்கான மொத்தம் பத்து புள்ளிகளில் ஒன்று. துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு ஒன்று புள்ளி ஐந்து புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் மொத்த சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். நிறுவனத்தின் ஒன்று புள்ளி மதிப்பீட்டிற்கு எதிராக Taiwan Semiconductor. ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல் Taiwan Semiconductor மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக பங்கு இருப்பதைக் காணலாம். Taiwan Semiconductor எட்டு புள்ளி ஐந்து சதவீத இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக இரண்டு புள்ளி ஒன்று சதவிகிதம் கழித்து. இது திட்டவட்டமாக எதையும் கூறவில்லை, ஆனால் இந்த உண்மையை மனதில் கொள்ள வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Taiwan Semiconductor எழுநூற்று எண்பத்தாறு புள்ளி ஏழு ஒன்பது பில்லியன் டாலர் மதிப்புடையது. மூன்றாயிரத்து நானூற்று ஐந்து பில்லியன் டாலர் என்ற துணைப்பிரிவு சந்தை மூலதனத்துடன் Taiwan Semiconductor இருபத்தி மூன்று புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் எட்டு சதவீத பங்கை கொண்டுள்ளது. இது துணைப்பிரிவின் தலைவர்களில் ஒருவர். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் நூற்று முப்பத்தொரு புள்ளி ஏழு இரண்டு பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. எழுநூற்று இருபத்தி நான்கு பில்லியன் டாலர் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனத்துடன் Taiwan Semiconductor பதினெட்டு புள்ளி ஒன்று ஒன்பது மூன்று சதவீத பங்கை கொண்டுள்ளது. சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Taiwan Semiconductor சந்தை மதிப்பு மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் இருபத்தி மூன்று புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் எட்டு சதவீதம். இருப்புநிலை மூலதனம் பதினெட்டு புள்ளி ஒன்று ஒன்பது மூன்று சதவீதம்.
இது சந்தை மதிப்பின் பங்கை விட இருபத்தொன்று சதவீதம் குறைவு. சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு மோசமானது மைனஸ் ஒன்று புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் முப்பத்தொரு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் எட்டு பில்லியன் டாலர் ஆகும். இருப்புநிலை மூலதனத்திற்கான நிதி பொறுப்புகள் மூலதனத்தின் இருபத்தி நான்கு சதவிகிதம் ஆகும். நிறுவனத்தின் கடன் மட்டத்தில் முடிவு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் ஜூன் இருபத்தொன்று முப்பத்தேழு புள்ளி ஒன்பது என்ற துணைப்பிரிவின் சராசரியுடன் இது துணைப்பிரிவை விட நாற்பத்தி மூன்று சதவீதம் குறைவாகும். துணைப்பிரிவின் நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலையிலிருந்து லாபம் காட்டி மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் முப்பத்தாறாயிரத்து நானூற்று எழுபத்தெட்டு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் ஐம்பத்தைந்தாயிரத்து அறுபத்தேழு டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதையதை விட ஐம்பத்தொன்று சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் ஜூலை எட்டு நான்கு புள்ளி இரண்டு இன் துணைப்பிரிவு சராசரியானது துணைப்பிரிவு சராசரியை விட நூற்று ஏழு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் பங்கு பரிவர்த்தனை மதிப்பை அதன் வருவாய்க்கு மதிப்பீடு செய்தல் மோசமான மைனஸ் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் தொன்னூறாயிரத்து இருபது மில்லியன் டாலர் வருவாய். வரவிருக்கும் பன்னிரண்டு மாதங்களில் முன்னோக்கி வருவாய் பன்னிரண்டு பூஜ்ஜியம் நாற்பத்தொன்று பூஜ்ஜியம் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்போது இருப்பதை விட முப்பத்தி நான்கு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விளிம்பு நாற்பது புள்ளி ஐந்து சதவீதம், துணைப்பிரிவுக்கான சராசரி பதினொன்று புள்ளி ஒன்று சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் இருபத்தொன்பது புள்ளி ஐந்து சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதனத்தின் ஒரு பங்கை விட குறைவாகும். இந்த உண்மை நிறுவனத்தின் தற்போதைய சந்தை மதிப்பை பிரதிபலிக்கிறது. Taiwan Semiconductor.
நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் மூலதனத்தின் அளவு பூஜ்ஜியம் ஆயிரம் டாலர்கள். அதே சமயம் துணைப்பிரிவில் இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபத்தேழு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நூறு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதன அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு பூஜ்ஜியம் ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரியாக அறுபத்தேழு புள்ளி எட்டு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நூறு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் இலாப மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு நிறுவன ஊழியரின் விற்பனையின் பங்கு பூஜ்ஜியம் ஆயிரம். துணைப்பிரிவு மூலம் அறுநூற்று பதிமூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நூறு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கான விற்பனை அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு பூஜ்ஜியம் புள்ளி ஆறு சதவிகிதம். துணைப்பிரிவுக்கான சராசரி ஒன்று புள்ளி ஒன்பது சதவிகிதம். இது ஒரு குறுகிய சுருக்க ஆபத்து காட்டி. காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு நாற்பது சதவீத அளவை காட்டுகிறது. Taiwan Semiconductor துணைப்பிரிவுக்கு இந்த நிலை தோராயமாக நாற்பத்திரண்டு சதவீதம். சராசரியாக துணைப்பிரிவின் பத்திரங்கள் பங்குகளைப் போலவே மதிப்பிடப்படுகின்றன. Taiwan Semiconductor நிறுவனத்தின் பங்குகளின் தற்போதைய மதிப்பீடு தோராயமாக நூற்று ஐம்பத்திரண்டு டாலர் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக இருநூற்று முப்பத்திரண்டு டாலர் ஆகும். உண்மையான விலைக்கும் ஒருமித்த முன்னறிவிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக ஐம்பத்தி மூன்று சதவீதம் ஆகும். ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீடு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் பகுப்பாய்வு அடிப்படையில் Taiwan Semiconductor தகவல் மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. இந்த வீடியோ மேலோட்டமாக இருப்பதால் ஒப்பந்தத்தை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.